AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 15ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள ராகு பகவான், மூன்றாம் இடத்திலே குரு செவ்வாய், ஐந்தாம் இடத்துல சூரியன் புதன், ஆறாம் இடத்துல சுக்கிரன், ஏழாம் இடத்துல கேது, விரயஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்த்தோம்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் சுக்கிரன் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆகஸ்ட் 17ஆம் தேதி முதல் சூரியன் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். ஆகஸ்ட் 26ஆம் தேதி முதல் சுக்கிரன் ஏழாம் இடத்துல நீச்ச நிலையில் அமர இருக்கிறார். அதே ஆகஸ்ட் 26ஆம் தேதி செவ்வாய் ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பெயர்ச்சிகள். இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கூடவே பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு அதிபதியோடு சேர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியோடு தனாதிபதி பாருங்க செவ்வாய் பகவான் சேர்ந்திருப்பது பணப்புழக்கத்தை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் லாபம் தரும். வராத பணம் எல்லாம் வந்து சேரும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியோடு இரண்டாம் அதிபதி செவ்வாய் சேர்ந்திருக்கிறார். அப்போ பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஒரு சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்கெல்லாம் பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிபதியோடு இரண்டாம் அதிபதி தனாதிபதி சேர்ந்திருப்பது. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியோடு பாக்கியாதிபதி சேர்ந்திருப்பது, அதுவும் பாருங்கள் பணப்புழக்கத்தை கொடுக்கும். ஒரு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். தகப்பனாருக்கு பாருங்கள் அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும். தகப்பனார் சொத்துக்கள் மூலம் யோகத்தை கொடுக்கும். தகப்பனாருக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஒரு பொது சேவை பொது காரியத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா பாக்கியாதிபதி குருவை நோக்கி பயணிப்பது சிறப்பு. அதே போல் மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள் ராசிக்குள்ள ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மீன ராசிக்காரர்களுக்கு 2025 ஏப்ரல் வரையும் ராசிக்குள்ள ராகு இருப்பார். இந்த 2025 ஏப்ரல் வரையும் மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு சில ஏமாற்றங்கள் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ராசிக்குள்ள ஏமாற்றுக்காரகன் ராகு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். நிறைய பேருக்கு உடம்பு வெயிட் ஏறும், ஞாபக சக்தி குறைவு கொடுக்கும். யாரோ நமக்கு செய்வனை வச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். பெருசாக முதலீடு போடுவீங்க எந்த ஒரு காரியத்திலையும். அந்த பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே போல் ராகு ராசிக்குள்ளே இருக்கும்போது பெரிய பெரிய யோசனைகள்லாம் வரும். அந்த யோசனை உங்களுடைய தகுதிக்கு உகந்ததா, உங்களுக்கு அதில் நல்ல அனுபவம் இருக்கான்னு பார்த்து செய்யணும்.
பாருங்கள், ராகு ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் ஆசைகளை தூண்டி விடுவார். அதனால் எந்த ஒரு விஷயத்திலும் கவனமாக இருங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பாருங்கள், கெட்ட சகவாசங்கள் ஏற்படும். அதனால் இந்த காலகட்டத்தில் ஃப்ரெண்ட்ஷிப்லாம் ஆகாது. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மீன ராசியில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் உங்களுடைய படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து சரியான ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காது. ஜூலை 7ஆம் தேதியிலிருந்து ஒரு 2 மாதத்துக்கு பாருங்கள், உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ராகு பயணம் செய்வார். அப்போ இந்த காலகட்டத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏமாறக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அதே போல் பாருங்கள், உடம்புல ஏதாவது தேவையில்லாத பிரச்சனை வரும். ஒரு சிலருக்கு அம்மை போன்ற பிரச்சனை வரும். அதே போல் நீரினால் பரவக்கூடிய சில விஷ ஜுரங்கள் வரும். அப்போ ராசிக்குள்ளே ராகு இருக்கிற வரையும் கவனமாக இருங்க. இந்த இன்னும் 2 மாதத்திற்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க விழிப்பாருங்க. அதே போல் பாருங்க, 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த 3ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு போகிறார். மீனராசி பெண்கள் ஆபரண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரையும் ஆபரணங்கள் ஏதாவது திருடு போகிறதுக்கு, காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வீட்டில் ஏதாவது ஆபரணங்கள் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப விழிப்பாக வச்சுருங்க. விலை உயர்ந்த செல்போன்கள் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப கவனமாக வச்சுருங்க இந்த மாதம். அதே போல் மன தைரியம் கொஞ்சம் குறையிற மாதிரி தெரியும். ஏன்னா 3ஆம் அதிபதி தைரியக்காரகன் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியே பாருங்கள், 3ஆம் இடத்துலேருந்து அந்த வீட்டுக்குரிய 6ஆம் இடத்துலேருந்து விரையாதிபதி பார்வை இருக்குது. அப்போ இந்த ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரையும் மீன ராசிக்காரர்கள், மீன லக்கணக்காரர்கள் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் வீட்டில் இருந்தால் அந்த சுக்கிரன் 6ஆம் இடத்துல அமர்ந்து அந்த சுக்கிரனை விரையாதிபதி பார்க்குறார். அப்போ திடீர் செலவுகள் வரும், திடீர் கடன் வரும். ரொம்ப விழிப்பாக இருக்கணும் மீன ராசிக்காரர்கள் ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரையும். அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்களை தவிர்க்கணும். இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, விரையாதிபதி பார்க்கும்பொழுது ஏதாவது ஒரு வீடு கட்டணும், ஏதாவது ஏற்கனவே ஒரு வீடு கட்டுறீங்க, அந்த வீட்டை சரி பண்ணணும் அப்படின்னா சரி பண்ணலாம். ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், வண்டி வாகனத்தை சரி பண்ணணும், அதெல்லாம் செய்யலாம். அதே போல் நீர்நிலைகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் இந்த மாதம் மீனராசிக்காரர்கள். ஏரி, குளம், குட்டை, நீர்வீழ்ச்சியில் குளிக்கிறது, கடலில் குளிக்கிறது, அருவியில் குளிக்கிறது, இதெல்லாம் தவிர்க்கணும் இந்த மாதம் மீனராசிக்காரர்கள். அதே போல் மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருப்பதனால யாருக்கும் ஜாயிண்ட் போடக்கூடாது. அதே போல் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது. இந்த பணம் சார்ந்த விஷயத்தில் இந்த மாதம் விழிப்பாக இருக்கணும் மீனராசிக்காரர்கள், சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருப்பது. அப்போ வண்டி வாகனத்தில் செல்லும் போதுலாம் ரொம்ப விழிப்பாக போகணுங்க இந்த மாதம் மீனராசிக்காரர்கள். அதே போல் கேது பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார். சனி பகவான் விரைய சார்ந்திருக்கிறார். இப்போ மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலாகி விட்டது. இப்போ சனி பகவான் 12ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சனி பகவான் செலவு சார்ந்திருப்பதனால தேவையற்ற செலவுகள்லாம் நிறைய வரும். அதனால் இந்த காலகட்டத்தில் ஒரு வசதி உள்ளவர்கள் ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லது. ஏன்னா அந்த கெட்ட செலவுகள் இது நல்ல செலவுகளாக ஆகிவிடும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கிறார். சூரியன் வந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரையும் 5ஆம் இடத்துல இருக்கிறார். சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கிற வரையும் தேவையற்ற டென்ஷனை குறைக்கணும், அவசரப்படக்கூடாது. சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கும்போது எந்த ஒரு முடிவெடுத்தாலும் பாருங்கள், ஆகஸ்ட் 17 தேதிக்கு பிறகு எடுப்பது நல்லது. ஆகஸ்ட் 17 தேதிக்கு பிறகு 6ஆம் அதிபதியும் விரையாதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இது ஒரு வகையில் அதிர்ஷ்டம், எதிர்பாராத யோகம், ஒரு குருட்டு அதிர்ஷ்டம், இதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு முன்னேற்றம், வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டம், இது ஆகஸ்ட் 17 தேதிக்கு பிறகு மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அப்போ மீனராசிக்காரர்கள் இந்த மாதம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது பாருங்கள் உங்களுக்கு. ஏன்னா சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருப்பதை விட உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். அந்த சுக்கிரன் 6ஆம் இடத்துல அமர்ந்து விரையாதிபதி பார்வை பெறுகிறார். அப்போ தேவையற்ற செலவுகள், வீண் வழக்குகள், தேவையற்ற வம்பு சண்டைகள் இதெல்லாம் இந்த மாதம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணுங்க மீனராசியில் பிறந்தவங்க, மீன லக்கணத்தில் பிறந்தவங்களாம். அடுத்த மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆகஸ்ட் 9, 10, 11 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. அந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் போது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். அதே போல் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 6, 7, 8, 9, அதே போல் ஆகஸ்ட் 17, 18, 19, ஆகஸ்ட் 22, 23, ஆகஸ்ட் 26, 27 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மீனராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் உங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.